என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
கேள்வி பதிலாக வரும் இந்த பொங்கல் பாட்டு எங்கள் சிறுவயதில் மிகவும் பிரபலம். குடும்பத்தின் பெரியவர் இந்த பாடலை இன்று நினைவுபடுத்தினார். உங்களுக்கும் ரசிக்கத் தருவது nature Ragunathan. பொங்கலோ பொங்கல். என்ன பொங்கல்? சர்க்கரை பொங்கல். என்ன சர்க்கரை? நாட்டுச் சர்க்கரை. என்ன நாடு? கூரை நாடு. என்ன கூரை? வைக்கோல் கூரை. என்ன வைக்கோல்? சம்பா வைக்கோல். என்ன சம்பா? முத்து சம்பா. என்ன முத்து? கொட்டை முத்து. என்ன கொட்டை? பழம் கொட்டை. என்ன பழம்? வாழைப்பழம். என்ன வாழை? கற்பூர வாழை. என்ன கற்பூரம்? ரசக்கற்பூரம். என்ன ரசம்? மிளகு ரசம். என்ன மிளகு? வால் மிளகு. என்ன வால்? நாய் வால். என்ன நாய்? மர நாய். என்ன மரம்? பலா மரம். என்ன பலா? வேர்பலா. என்ன வேர்? வெட்டி வேர். என்ன வெட்டி? பனை வெட்டி. என்ன பனை? தாலிப்பனை. என்ன தாலி? விருந்தாளி. என்ன விருந்து? மண விருந்து. என்ன மணம்? பூ மணம். என்ன பூ? மாம்பூ. என்னம்மா? அம்மா. என்னம்மா? சும்மா. போதும் போதும் நீ இரு சும்மா என்று எல்லோரும் சிரிப்போம். பொங்கலோ பொங்கல்.